கடலூரில் விவசாய நிலங்களில் இருந்து விவசாயிகளை அகற்றி வரும் நடவடிக்கைகளை நிறுத்தி வைக்க சென்னை உயர்நீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது. கடலூர் மாவட்டம் மலையடிக்குப்பம், கொடுக்கம்பாளையம், காட்டாற்று சாவடி உள்ளிட்ட மலையடிவார கிராமத்தில் சுமார் 200 ஆண்டுகளுக்கு மேலாக விவசாயம் செய்து வாழ்ந்து வருகிறார்கள். இந்த பகுதியில் தொழிற்சாலை அமைப்பதற்காக விவசாய நிலங்களில் இருந்து விவசாயிகளை அகற்றும் நடவடிக்கையை தமிழக அரசு மேற்கொண்டு வருகிறது. இந்த நிலையில் அரசின் நடவடிக்கையை நிறுத்தி வைக்க சென்னை உயர்நீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது. மாவோயிஸ்ட் தலைவர் ரூபேஷ்க்கு ஆயுள் தண்டனை விதித்து சிவகங்கை நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. போலி முகவரியை பயன்படுத்தி சிம் கார்டு வாங்கியதாக மாவோயிஸ்ட் தலைவர் ரூபேஷ் மீது வழக்கு பதிவு செய்து சிவகங்கை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் உச்சபட்சமாக ஆயுள் தண்டனையும் 31,000 ரூபாய் அபராதமும் விதித்து நீதிபதி உத்தரவிட்டார்.
திருவேற்காடு கருமாரியம்மன் கோயிலில் நடிகை நளினி மடிப்பிச்சை ஏந்தி வழிபாடு மேற்கொண்டார். ஆடி மாதத்தை ஒட்டி திருவேற்காடு கருமாரியம்மன் கோயிலுக்கு நேற்று வருகை தந்த நடிகை நளினி அங்கு சுவாமி தரிசனம் செய்தார். பின்னர் கோயில் வாசலில் நின்று பக்தர்களிடம் மடிப்பிச்சை ஏந்தினார். அம்மன் கனவில் வந்து கூறியதால் மடிப்பிச்சை ஏந்தி கோயில் திருப்பணிக்கு காணிக்கையாக வழங்குவதாக நடிகை நளினி தெரிவித்தார்.
என்னோட இஷ்ட தெய்வம், என்னோட வாழ்ந்து கொண்டிருக்கிற தெய்வம், என் உயிரா இருக்கிற தெய்வம் என் கருமாரி, திருவேற்காடு ஸ்ரீ தேவி கருமாரி அம்மன் என் கனவுல வந்து நீ எனக்கு என்ன பண்ண போறேன்னு கேட்டாங்க. எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம நான் மடிப்பிச்சை ஏந்தி உங்களுக்கு என்னால முடிஞ்ச காணிக்கையை நான் தரமானேன்.
ஓரணியில் திரளுவோம் என கூறி முதலமைச்சர் ஸ்டாலின் ஒரே அடியாக நாட்டை சுத்தமாக்கி விடுவார் என நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் விமர்சித்துள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் நடைபெற்ற நாம் தமிழர் கட்சி பொதுக்கூட்டத்தில் சீமான் கலந்து கொண்டு உரையாற்றினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கும்மிடிப்பூண்டி அருகே பாலியல் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்ட 8 வயது சிறுமிக்கு திமுக அரசு நிவாரணம் வழங்காதது ஏன் என கேள்வி எழுப்பினார்.
தொடர்ச்சியாக இது மாதிரி பாலியல் வன்கொடுமைகள் பச்சிளம் குழந்தைகளுக்கு, சிறு சிறு பிள்ளைகளுக்கு நடந்து வந்து இந்த அரசு எந்த நடவடிக்கை எடுக்காம கடத்தி கடத்தி கொண்டு போறது சரியில்லை. ஓரணியில் திரள்வோம், ஓரணியில் திரள்வோம் சொல்லிட்டு எதுக்கு திரள்றோம் இருக்குல்ல, உடனடியா யார் குற்றவாளியும் கண்டுபிடிச்சு நடவடிக்கை எடுக்கலைன்னா மறுபடியும் அதற்காக நாங்கள் போராட வேண்டிய சூழல் உருவாகும்.
சென்னை அம்பத்தூரில் உள்ள கர்நாடக வங்கியில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. அம்பத்தூர் தொழிற்பேட்டை பகுதியில் கர்நாடக வங்கியின் கிளை செயல்பட்டு வருகிறது. இரவு நேரம் பூட்டப்பட்டிருந்த வங்கியில் திடீரென தீப்பிடித்து எரிந்தது. இதனை அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைத்தனர். இருப்பினும் வங்கி முழுவதும் எரிந்து சேதமானது. தீ விபத்து தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.